இன்றைக்கி வீடியோவில் எப்படி டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு க்ளே பாட் எடுத்திருக்கேன். அந்த க்ளே பாட்டில் கத்திரிக்காய் வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் போட்டுட்டு கத்திரிக்காவை அதில் வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிங்க. லைட் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணணும். கத்திரிக்காவை ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது. அந்த எட்ஜு வரைக்கும் கட் பண்ணாமல் ஒரு 70% முன்னாடியே வந்து கட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் காம்பு ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க. உள்ளே பூச்சி இருக்கான்னு பார்த்து இது பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கத்திரிக்காவை லைட் ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி வதக்கிடணும். அதுக்கிடையில் நம்ம வந்து தக்காளியும் வெங்காயமும் அரைச்சி வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்கு தக்காளியும் வெங்காயமும் தேவையான அளவு கட் பண்ணி வச்சுக்கலாம். அதே பாட்டிலே எண்ணெய் கத்திரிக்காய் வந்து வெந்ததுக்கப்புறம் வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிட்டு அதிலே கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் போட்டுட்டு தக்காளியும் வெங்காயத்தையும் வதக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கலாம். அந்த தக்காளி வெங்காயத்தோட ஹீட்டு வந்து ஆறட்டும். அதே பாட்டிலேயே நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு வெந்தயம் கடுகு போட்டுட்டு தேவையான அளவுக்கு வெங்காயமும் பூண்டும் கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ரெண்டும் வெந்ததுக்கப்புறம் அதுலேயே என்ன பண்ணலான்னா turmeric powder, chilli powder, coriander powder மூணும் போட்டு லைட் ஃப்ளேம்லேயே வதக்கணும். ரொம்ப ஃப்ளேம் வச்சு வதக்கும் போது இது கருகிடும். பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக இதை வந்து லைட் ஃப்ளேம்லேயே வதக்கும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் புளியை முன்னாடியே ஊற வச்சுருங்க தேவையான அளவுக்கு. அதில் புளியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. புளியை ஆட் பண்ணிவிட்டு அதே லைட் ஃப்ளேம்லேயே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைக்கிறதுக்காக வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணி வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா மிக்சி ஜாரில், அதில் தேவையான அளவுக்கு தேங்காய் பூ போட்டுட்டு பெரிய ஜீரகம் சின்ன ஜீரகம் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் அடித்து எடுத்துகிட்டு வந்ததை கலக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இப்போ வதக்கி வச்சுருக்க எண்ணெய் கத்திரிக்காவை வந்து ஆட் பண்ணணும். எண்ணெய் கத்திரிக்காவை ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிடக்கூடாது, இல்லாட்டி ஃபுல்லாக கரைஞ்சிரும். ஸோ 80% வந்து குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் கத்திரிக்காவை ஆட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து குழம்பும் நல்லா கொதிச்சிட்ருக்கு, கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ கத்திரிக்காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்தா செமையாக வெந்துருச்சு, நல்லா நீட்டாக வெந்திருக்கு. அதே சைடில் பார்த்தா எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்திருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் பிரிஞ்சதும் குழம்பு ஆஃப் பண்ணும்போது அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். எப்போவுமே குழம்பு வைக்கும்போது எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணுங்கள்.